வணக்கம் நண்பர்களே, DTH தமிழ் யூடியூப் சேனல் தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஏர்டெல் டிஜிட்டல் டிவியில் குழந்தைங்க சேனல் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து நிறைய தடவை பார்த்தீங்கன்னா ஹிந்திலே வரும். அது வந்து தமிழ் லாங்குவேஜில் நீங்கள் மாற்றி வச்சீங்கன்னா திருப்பி அது ஹிந்திலே தான் வரும். அது எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH தமிழ் யூடியூப் சேனல் பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் DTH கனெக்ஷன் வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன். அப்புறம் வாட்ஸ்அப் ஃபோன் நம்பரும் வச்சுருக்கேன். அந்த நம்பரோ அல்ல குரூப்பில் கிளிக் பண்ணி உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் குழந்தைங்க சேனல் வந்து லாங்குவேஜ் மாற்றுறதுக்கு நம்ம ரிமோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபோ பட்டன் அழுத்திட்டு அதில் லாங்குவேஜ் இது வந்து மாற்றிக்கிறாங்க ஆடியோவில் போயிட்டு. அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து அப்போ மட்டும்தான் உங்களுக்கு வந்து வரும். திருப்பி நீங்கள் செட்டாப் பாக்ஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பழைய மாதிரி வந்து எப்பயும் போல் ஹிந்தியில் அல்லது வேறு ஏதோ மொழியில் தான் ஓடும். அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறேன் வாங்க. உங்கள்கிட்ட இருக்க செட்டாப் பாக்ஸ் ரிமோட் வந்து எடுத்துக்கோங்க. அதில் மெனு பட்டன் வந்து அழுத்திக்கங்க. அழுத்திக்கிட்டு கடைசியில் வந்து செட்டிங்ஸ் ஆப்ஷனுக்கு போயிடுங்க. அதில் ஓகே பண்ணிவிடுங்க. ரெண்டாவதாக இருக்க யூசர் செட்டிங்ஸை ஓகே பண்ணுங்கள். லாங்குவேஜ் செட்டப் ஓகே பண்ணுங்கள். அப்படியே இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லாங்குவேஜ் வந்து ரெண்டு இருக்கும். அது ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அதை மாற்றிக்கிங்க. உதாரணத்துக்கு தமிழ் வேணுன்னா தமிழ் மாற்றிக்கிங்க. ரெண்டுமே இருக்கணும் அதில். இப்படி மாற்றினீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யும். இது உங்களுக்கு வேலை செய்யுதா இல்லை வேலை செய்யலையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு மினி ஹண்ட்ரட் பாக்ஸாக இருந்தால் உங்களுக்கு அப்படியே ஓகே பண்ணால் மாறிடும். சூப்பர் ஹெச்டி பாக்ஸாக இருந்தால் நீங்கள் ஒரு டைம் வந்து பேக் பட்டன் வந்து அழுத்துங்க. அழுத்தோடனே எஸ் கேட்கும். எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் மாறிடும். திருப்பி உங்களுக்கு கரெக்டாக வரும் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH தமிழ் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.